அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி
ரெண்டு தட்டு
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
காக்காலாம் வராதுங்க, அண்டங்காக்காலாம் இல்லை.
தட்டிரோ தட்டிரோ
நீடா
தட்டு நோண்டு தட்டு நோண்டு.
கால் பத்தி சரியா?
My baby.
அக்கா செஞ்சா குறை சொல்லாதன்னா அக்கா சொன்னேன்.
குறை சொல்ல மாட்டா, அக்கா செய்தா நல்லா தான் இருக்கும்.
ஆ இன்னும் போடா, இன்னும் கொஞ்சம் போதும்.
கீழே சிந்து போதுமா பார்த்துமா. தம்பி உனக்கு வேணுமா இன்னொன்று? ஆ என் தம்பி ஒன்று கொடுத்துருமா.
ஒரு ஆள் குடுக்கணும், ஒரு ஆள் வைக்கணும்.
சூடு பார்த்துக்குது, கொதிக்குது வேற.
என் கையில நான் பிடிக்கிறேன், நீ
சுட சுட இருக்குது, சுட சுட இருக்குது.
ஆ
இந்த ஊருக்கு அந்த
என் தம்பி என் தம்பி
இந்த விட்றா தட்டை, ரெண்டு கை பிடிச்சிக்கப்பா. சூடாகுது பார்த்து பிடி, ரெண்டு கை பிடிச்சிக்கோ.
வாங்கம்மா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஊறுகாய் வைம்மா. அம்மா ஃபஸ்ட்டு நீ ஊறுகாய் வச்சுட்டு அதுக்கப்புறம் அனுப்பணுமா? அம்மா அவங்களுக்கு தட்டுமா மொத்தம் கொடுத்துருங்கம்மா.
இந்தாம்மா ஊறுகாய் கீழே சிந்து.
இன்றைய நாளில் வள்ளல் பெருமானின் அருளால் அன்னதானம் வழங்குகிறோம்.
திட்டுமா திட்டுமா,
எப்படி வைக்க முடியாதடா.
கொஞ்சம் கொஞ்சமா வச்சுட்டு வச்சுட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக வைங்கம்மா. ஊறுகாய் வச்சிட்டியாம்மா? ஆ சரிம்மா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இன்றை போல் வாழ்வில் என்றென்றும் நம்முடைய பிரசாதம் வழங்கும் நன்னாளை சிறப்பித்து தருமாறு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
யாமினி
இதான் கிட்ட வந்து கூட.
நான் வாங்கிட்டு போவேன், நான் வேலை ஆ போ.
யாமினி வாடி. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஆ ஓகேம்மா, நோ ப்ராப்ளம்மா. இதில் என்னம்மா இருக்குது?
நல்லா புடிய ரெண்டு கை சேர்த்து.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
ஐயோ நீ அடி.
எடுத்துங்கம்மா. இல்லை இல்லை, நான் பிளேட் ஒன்று ஒன்று நான் எடுத்து தரேன். அது ரெண்டு பிளேட் இருக்குது, பின்னாடி அதை பாஸ் பண்ணுறேங்கம்மா.
இருந்தா அப்படியே பின்னாடி கொடுத்துருமா.
அம்மா அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
இந்த நாய் வேற காலாண்டியே
அது நாய் வருதுன்னா நம்ம அது பைரவர் தனியாக சாப்பாடு போட்டு வச்சுருங்க, கீழே சாப்பிட்டோம்.
வேசனோட
அம்மா சாப்பிட்டுட்டு தண்ணி குடிங்கம்மா. நீங்கள் சாப்பிட்டுட்டு வேணும்னா சாப்பாடு வாங்கிக்கலாம் திருப்பி.
சாப்பிட்டு சாப்பாடு வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
கை பிடிச்சிக்கோ.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
நீ வா நீ.
கீழே தொடச்சி எடுக்காதம்மா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அம்மா சாப்பிட்டுட்டு சாப்பாடு வேணா வாங்கிக்கிங்கம்மா. ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. என்னம்மா?
நான் தரேன். சூடாக இருக்குது. ஆ ஒன்று போடுவா.
வட்டக்கா ம் அதுக்கு
ஆ வா ஜமுனா. சூடாகுது சூடாகுது.
ஏம்மா ரெண்டு கை பிடிச்சிக்கோ. அதுக்கு போட்டு பார்த்து போடுங்க.
ஆ
அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுமா, வெளியே ரிலீவ் ஆகுது பாரும்மா சாப்பாடு.
எனக்கே சூடு.
நீ அவ்வளோ சாப்பாடு போடக்கூடாதும்மா. வாங்க வா, ஒரு நிமிஷம் பாரு.
அவங்க வீட்டுக்கு போகிறோம், எடுத்துக்கணும். கோயிலுக்கு வந்தோம்.
சரி சரி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
திரும்ப ஓரமாக இல்லை சார், காஞ்சி வருதுக்கா.
காண்டில்
இந்த ஓரமாக இல்லை.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இன்று போல் என்றும் வாழ்ந்து தினம் தினம் உணவு அளித்த இறைவனுடைய ஆசீர்வாதத்தில் நமக்கு என்றென்றும் கிடைக்க நம்
ஏம்மா என்ன ஆ
எவனும் ஆளை காணும் போது வந்து சாப்பிட்றாங்க போனான்.
நமக்கு அந்த அருள் கிடைக்கணும்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் சூடாக இருப்பா.
கொடுமா, நான் கொடுக்குறோம்மா.
கொஞ்சம் ஆ வா இந்தா குடுவா.
இந்தம்மா இப்படி வந்து இந்த வீடியோ மட்டும் இப்படி பிடிமாமா. வா நீ இந்த பக்கம் மாமா.
இந்த வரேன். இந்த இந்த இந்தக்கா நீ பிடிக்க, நான் அங்கே போய் எடுக்கிறேன்.
இந்தாங்கக்கா, நீ பிடிக்கிறீங்களா வீடியோ?
கொடுப்பா.
இந்தாங்கக்கா.
இது எப்படி ஒரு தட்டை
ஆமாம்.
நானே ரெண்டு தட்டு வச்சுனுங்க.
அப்புறம் வாங்கிக்க. அப்படியா அப்படியா?
இங்கே ஒரு அம்மா இருந்தாங்களா? அங்கே இன்னொருத்தர் எங்க இல்லையா?
ஒரு நிமிஷம்.
திட்டமாக போடு, ஏன்னா சூடாக இருக்குது.
இல்லை அதுலேயே வைங்க. இது எடுத்து இது பார்த்துக்கண்ணா.
ஆ பேபி
இந்தாம்மா.
இந்தாங்க. இந்தாம்மா.
வாடா கண்ணே.
ஒரு கீழே இருக்குமா?
தண்ணி இருக்கு, சாப்பிட்டு தண்ணி குடிங்கண்ணா.
கீழே இருக்கு, பார்த்து பொறுமையாக. சுடுது காய், ரொம்ப சுடுது, வேஸ்ட் வந்துருக்கும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
இந்தாம்மா.
இந்த ஊருக்கு அங்கடா
ஒரு கடையில்
ஊருக்கு கீழே இருக்குமா?
இருக்கா? சரி சரி. இது நாய்க்கு வச்சு சாப்பாடு.
ஆ ஃப்ரண்ட்டில் வச்சு. அம்மா நீங்களும் சாப்பிட்ருங்கம்மா. ஆமாம்மா.
அதான் நம்மளும் சாப்பிடலாமா?
ஆமாம்.
ம்.
இந்தாம்மா.
இந்த தட்டில் போட்டு வச்சு
நீங்கள் சாப்பிடுங்க வாங்க. ரம்யா நீ சாப்பிட்றியா?
என்னப்பா பிடிக்கணுமா? அவ்வளோதானா?
போதாட்டுங்க.
தண்ணி குடிமா, சாப்பிட்டு தண்ணி இருக்குது.
நீ தான் பாப்பா கொடுப்ப, இப்போ கொடுக்கவே மாட்டேன்ற. ஆ
அண்ணா ஒரு தட்டு தாங்களா? நான் கை சுத்தம் அந்த பக்கம்.
இந்தப்பா,
மூடி எடுத்துன்னு போகிறதுக்கா?
ம், அடியில் வச்சதுன்னு பார்த்து கை சுத்தம்.
இந்தா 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 கட் பண்ணுங்க, நான் பார்த்துருங்க. நீங்கள் நீங்கள் சாப்பிடுங்க வாங்க.
எனக்கு ம் அக்கா வந்து வாங்கிக்கோங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க. எனக்கு சும்மா கொஞ்சம் நிறைய சாப்பிட மாட்டேன்ப்பா.
அட பிடிங்க, கை சூடுதுக்கா, கை சூடுதுக்கான்றேன், நிறைய சாப்பிட.